அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவீன ஹிஜாப், நவீன ஹிஜாப் பத்தி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு அநேகமானவர்கள் வந்து தன்னுடைய முந்தானைகளை வந்து கழுத்தோட மட்டும் சுருக்கிக்கிட்டு இதுதான் ஹிஜாப், நான் ஹிஜாபை பேணிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நான் ஒரு ஹிஜாபி, I am a hijabi அப்படிங்கிற ஒரு டெக் நேம் வேற வச்சுக்கொள்றாங்க. சோ இது இஸ்லாம் காட்டி தந்த ஹிஜாபா? இப்படித்தான் எங்களுடைய ஹிஜாப்கள் இருக்கணுமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கிடையாது. நீங்க ட்ரெண்ட் அப்படிங்கிற பேர்ல எது எதுவெல்லாம் ஃபாலோ பண்றீங்க. அநேகமானவர்கள் இது செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் இப்படித்தான் ஹிஜாப் அணியணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ட்ரெண்ட், ஃபேஷன் அப்படிங்கிற பேர்ல வந்து பலருமே இந்த மாதிரியான ஹிஜாப்களை போட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஹிஜாப் போட்டு வந்து சோசியல் மீடியால வந்து வலம் வரக்கூடிய எத்தனையோ பெண்களை வந்து நம்ம பார்க்கிறோம். முறையற்ற ஹிஜாபை பேணி பிரைவேட் லைஃபை கூட பப்ளிக் லைஃபை ஆக்குற எத்தனையோ பேர் நம்ம இன்றைக்கு சோசியல் மீடியால வந்து பார்க்கிறோம் இல்லையா? ஸோ இன்றைக்கு இதெல்லாம் செய்யக்கூடியவங்க வேற யாரும் இல்ல, முஸ்லீம் அப்படின்ற பேர் தாங்கினா எங்களுடைய கதீஜாக்களும் ஃபாத்திமாக்களும் மட்டும் தான் இப்படி செய்யறாங்க. சோசியல் மீடியால வந்து அதை காட்டணும், ஷோகேஸ் பண்ணணும் அப்படிங்கிற என்ன தேவை நமக்கு இருக்குது? நம்ம ஏன் ட்ரெண்ட் அப்படிங்கிற பேர்ல எது எதுவெல்லாம் ஃபாலோ பண்றோம்? சரியான இஸ்லாம் எது, சரியான அகீதா எது, சரியான ஈமான் எது, இஸ்லாம் காட்டி தந்த சரியான வழிமுறை எது அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்க்காம வந்து ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம், ஃபேஷனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதுதான் லைஃப்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறோம். இஸ்லாம் நமக்கு அழகான வாழ்க்கை நிறைய வந்து காட்டி தந்திருக்குது. இஸ்லாமை நம்ம உணர்ந்து படிக்கும் போது, அந்த வழியில வாழும் போது அது ரொம்ப அழகான வாழ்க்கையாக மாறும் அப்படிங்கிறது இன்றைக்கு பலருக்கு தெரியா. அல்லாஹ் தாலா சூரத்து நூர்ல 31வது வசனத்துல சொல்றான், பெண்கள் தன்னுடைய பார்வைகளை வந்து தாழ்த்தி கொள்ளட்டும், தங்களுடைய மர்மஸ்தானத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ளட்டும். பெண்களுடைய அலங்காரத்துல இயற்கையாகவே வெளியே தெரியக்கூடியதை தவிர மற்ற அனைத்து பாகங்களையும் வந்து மறைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் அழகான முறையில வந்து சொல்லுது. சோ சாதாரணமாக வெளியே தெரியக்கூடியது மணிக்கட்டு வரையான கைகள், முகங்கள், இது ரெண்டையும் தவிர மற்ற அனைத்தும் வந்து மறைச்சிருக்கணும். இதுதான் இஸ்லாம் சொன்ன ஆடை, இதுதான் இஸ்லாம் சொன்ன ஹிஜாப். மூஞ்சி கை தவிர நம்ம எந்த ஒரு துணியால எப்படி நம்ம அதை மறைச்சாலும் அது ஹிஜாபாகத்தான் மாறும். இஸ்லாம் வந்து அபாயா உடுங்க, ஃபர்தா போடுங்க, ஃபேஸ் கவர் பண்ணுங்கன்ற எந்த ஒரு ரூல்ஸையும் கட்டாயப்படுத்தல. பட் நம்ம முகம், கை தவிர மற்ற அனைத்து பாகங்களும் மறைச்சிருக்கணும். அது நம்ம எந்த வகையான ஆடையால மறைச்சாலும் அது ஹிஜாபாக அமையும். பட் நம்ம அணியக்கூடிய ஹிஜாப் வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாக இருக்கணும், எங்களுடைய உடல் அமைப்புகள் தெரிகிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்படியான அமைப்புகள் இருந்தால் அது முறையான ஹிஜாபாக மாறும். அதே அல் குர்ஆன் வசனத்துல தான் வருது, தங்களுடைய முந்தானைகளை வந்து மார்பகங்கள் மீது போட்டுக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி. சோ நம்ம பின்பற்ற இந்த நவீன ஹிஜாபும் இந்த அல் குர்ஆன் வசனத்துக்கும் வந்து சரியாக இருக்குது. அல் குர்ஆன் வசனம் வந்து கழுத்தோட மட்டும் ஹிஜாபை சுருக்கிக்கோங்க அப்படின்னு சொல்லல, மார்பகங்கள் மீது தன்னுடைய முந்தானைகளை போட்டுக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லுது. சோ நம்ம தான் வந்து திங்க் பண்ணி பார்க்கணும், நம்முடைய ஹிஜாப் வந்து சரியாக இருக்குதா, முறையாக இருக்குதா அப்படின்னு சொல்லி. மேலும் சூரா அஹ்ஸாப்ல 51வது வசனத்திலையும் வந்து அல்லாஹ் தாலா சொல்றான், நபியே உங்கள் மனைவிகளுக்கும் உங்களுடைய பெண் மக்களுக்கும் ஈமான் கொண்ட பெண்களுக்கும் வந்து கூறுங்க, அவர்கள் தங்களுடைய மேலாடைகளை முழுமையாக போர்த்திக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. ஸோ இதுலயுமே வந்து முழுமையாக மறைக்கிறது தான் ஹிஜாப் அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவாக விளங்குது. ஸோ இதை விட்டுட்டு தான் நம்ம ட்ரெண்டை ஃபாலோ பண்றோம், ஃபேஷனை ஃபாலோ பண்றோம், யாரோ செய்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து நம்ம இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கொள்றோம். ஸோ இது வந்து முற்றிலும் பிழையானது. நமக்கான ஆடை, நமக்கு சரியான ஆடை எது, நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகிற ஆடை எது அப்படிங்கிறத நம்ம தான் சூஸ் பண்ணணும் தவிர இன்னொருத்தர இன்ஸ்பிரேஷனா எடுத்து இன்னொருத்தர ரோல் மாடலா எடுத்து நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு ட்ரெண்ட்ல பின்னால நம்ம போகக்கூடாது. எனவே ட்ரெண்டுக்காக ஹிஜாபை பேணாமல் இஸ்லாம் சொன்ன வழியில் அழகான முறையில் எங்களுடைய ஹிஜாப்களை வந்து ஆக்கிக் கொள்வோம். நாளைக்கு அதுதான் நமக்கு சிறந்த ஒன்றாக இருக்கும்.